அடியார்களோடு நடக்க வேண்டும். எப்படி? மக்களோடு, நண்பர்களோடு, உறவுகளோடு, குடும்பத்தோடு, பெற்றோர்களோடு, மனைவியோடு, பிள்ளையோடு. இது ஒரு தனி வாழ்க்கை. இதில் எங்கேயும் சருகினால் அல்லாஹ்வினுடைய அன்பிலிருந்து கூட சருகி விடுவோம். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே மாத்திரம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விரிந்த வாழ்க்கை இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த இந்த வாழ்க்கை மிக விசாலமானது. அடியார்களோடு எப்படி நடக்கணும்? உன்னுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்த வேண்டுமா? நீ மனிதர்களிலே துலங்க வேண்டுமா? உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டுமா? வள்ளல் நபி அவர்கள் சொன்ன வாழ்க்கை என்ன தெரியுமா? நீங்கள் அந்த சிலு அர்ஹாமக்கும், உங்கள் உறவுகளோடு எப்போதும் இணக்கமாக வாழுங்கள். உறவுகள் என்பது ஒரு பெரிய விஷயம். அல்லாவுக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும் என்றால் எனக்கும் எனக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாவுக்கும் உங்களுக்கும் உள்ள உறவு நீடிக்கணும். நீங்க எத்தனை தொழுகை, எத்தனை நோன்பு, எத்தனை தர்மம், எத்தனை மார்க்க சேவை செய்தாலும் அவனுக்கும் உங்களுக்கு ஒரு உறவு ஏற்படும். அந்த உறவு நீடிப்பதற்கு உங்கள் உறவோடு நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் உறவில் தோய்வு ஏற்பட்டால், பலகீனம் ஏற்பட்டால் அல்லாஹ் உங்களோடு இருக்கும் உறவிலும் தோய்வு ஏற்படும். யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உறவு சொன்னதாம் அல்லாஹ்வை பார்த்து. உறவு சொன்னதாம். உறவுங்கிற வார்த்தைக்கு அரபியிலே ரஹம் என்று சொல்வார்கள். உறவு என்ற வார்த்தைக்கு ரஹம். ரஹம்னா உறவு. அல்லாஹ் உறவிடத்தில் கேட்கிறான், உன்னை படைத்தேன், உனக்கு என்ன கோரிக்கை? அந்த உறவு சொன்னது, ரப்பே என்னை நீ படைத்தாய். அல்லாஹ் இப்படி சொன்னான், என்னிலிருந்தே உறவை படைத்தேன்கிறான். அல்லாஹ்வுக்கு பேரு ரஹ்மான், ரஹீம். இந்த ரஹ்மானும் ரஹீமும் ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து பிறக்கிறது. ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து அல்லாஹ் சொன்னான், நான் ரஹம் என்ற வார்த்தையிலிருந்து தான் ரஹ்மான் ஆகிறேன். ரஹம் என்று சொன்னால் உறவு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிலிருந்து தான் அல்லாஹ் ரஹ்மான் ஆகிறான். அல்லாஹ் சொன்னான், நான் என்னிலிருந்து உன்னை எடுத்திருக்கிறேன். அந்த உறவிடத்தில் எது வேணுமென்றாலும் கேள். அது ரெண்டே ரெண்டு கோரிக்கை. ரப்பே சில் மன் வசலனி, என்னோடு யார் நெருக்கமாக இணக்கமாக இருப்பார்களோ அவங்க கூட மட்டும்தான் நீ இணக்கமாக இருக்கணும். என்னோடு இணக்கம் காட்டுபவர்களோடு நீ இணக்கம் காட்ட வேண்டும். என்னை சேர்ந்து இருப்பவர்களோடு நீ சேர்ந்திருக்க வேண்டும். உறவு அல்லாஹ் வச்ச கோரிக்கை என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வகதா மன் கதஅனி, என்ன கட் பண்ணிட்டாங்க, என்னை விட்டு தூரமாக்குறாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கு உறவு முறிச்சுட்டாங்க. நீ அவங்க தொழுதாங்க, நோன்பு வச்சாங்கலாம் பார்க்க கூடாது. அவங்கள நீ கட் பண்ணிடணும், அவங்கள கட் பண்ணிடணும், அவங்க கூட நீ இருக்கக்கூடாது. இந்த ஒரு வரம் எனக்கு வேண்டும் என்று உறவு கேட்டது. எல்லாமே ஹதீஸ்ல பதிவான செய்தி. என்னை சேர்ந்தவர்களோடு நீ சேர வேண்டும். என்ன கட் பண்ணிட்டாங்கன்னா நீ கட் பண்ணணும் அவங்கள, அவங்க கூட நீ உறவு வைக்க கூடாது என்று கேட்டபோது அல்லாஹ் சொன்னான், அப்படியே ஆகட்டும் என்றான். நீங்க புரிஞ்சுக்கங்க, அல்லாஹ்வோடு இருக்க வேண்டுமா? அவன் தொடர்பில் இருக்க வேண்டுமா? நான் செய்த வணக்கத்தாலும் தியாகத்தாலும் தர்மங்களாலும் என்னுடைய ஹஜ்ஜி உம்ராக்களை கொண்டு அல்லாஹ்வின் பேரன்பை நான் பெற்றிருக்கிறேன். அதில் நான் தொடருவதற்கு என் உறவோடு நான் தொடர வேண்டும்.